வணக்கம் நண்பர்களே, நான் ரவி.
हाँ।
இது என் ஐந்து நாள் இந்திய பயணத்தின் தொடக்கம்.
हेलो।
தற்பொழுது நான் சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இறங்கியுள்ளேன். இந்த வீடியோவில் நான் விமானத்தில் எடுத்த சில காட்சிகளையும் ஏர்போர்ட்டின் உள்ளும் வெளியிலேயும் இருக்கும் அழகான காட்சிகளையும் உங்களுக்காக பகிர்கின்றேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். Ravi Dubai Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் இப்பொழுது பார்வையிடுகின்ற காட்சி சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உள்ளே நீங்கள் இப்பொழுது பார்வையிட்டு கொண்டிருக்கின்றீர்கள்.
कपड़ा लत्ता
ஏர்போர்ட்டிலே இறங்கி சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வெளியிலே செல்லுகின்ற அந்த பாதையிலே காணப்படுகின்ற சில காட்சிகளைத்தான் நான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கின்றேன்.
आइडिया ना।
ஏர்போர்ட்டுக்குள்ளே பாருங்கள், அந்த ஏர்போர்ட் வந்து மிகவும் அழகாக, மிகவும் தூய்மையாக.
वो सामान वामान मत यार, कपड़ा लत्ता पाइए पाइए।
இதுதான் வந்து அந்த பெல்ட். எங்களுடைய லக்கேஜுகளை இந்த பெல்ட்டிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உண்மையிலேயே இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே வருகின்ற பொழுது ஒரு ஆலயத்துக்குள்ளே வந்த மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு ஏற்பட்டது.
लड़का वाला।
உண்மையிலேயே அங்கே காணப்படுகின்ற சில காட்சிகளை, அங்கு வரைந்து வைத்திருக்கின்ற சில படங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு ஆலயத்துக்குள்ளே வருவது போல எனக்கு தென்பட்டது. உண்மையிலேயே அப்படியாக ஒரு தூய்மையாக அந்த இடம் காணப்பட்டதை நான் காணக்கூடியதாக இருந்தது.
चलो India airport करो।
அதிகாலையிலே நான் போய் இறங்கினேன்.
दिया करो कि कपड़ा लत्ता सही है ना?
எந்த விதமான ஒரு பயமுமின்றி அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் மிகவும்
तो सबसे पहली बात, दिमाग मत खराब किया कर मेरा,
அழகாக அனைத்தையும் செய்தார்கள்.
समझी?
பாருங்கள், இந்த இடம் கூட இவ்வளவு அழகாக இருக்கின்றது என்று சொல்லி.
होएगा, तेरे पास भी सब कुछ होगा, लेकिन थोड़ा सा टाइम लगेगा, ठीक है?
எங்களுடைய பொருட்கள் இந்த பெல்ட்டின் மூலமாகத்தான் சென்று கொண்டிருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு பேக்குகளும் சென்று கொண்டிருக்கும். அந்த இடத்திலே நின்று நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும்.
इस बार किसके लिए?
இதுதான் என்னுடைய லக்கேஜ். பாருங்கள், இந்த வருகின்றது. நான் இதனை எடுத்து விட்டேன். உண்மையிலேயே இந்த படங்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் அழகாக வரைந்து வைத்திருந்தார்கள்.
तुम्हारा भी
உண்மையிலேயே மிகவும் அழகாக ஒரு ஆலயத்துக்குள்ளே செல்லுகின்ற ஒரு ஃபீல் இந்த படங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு தென்பட்டது.
किसके लिए बताएगा?
ஏர்போர்ட்டில் இருந்த அநேகமான பேர் வந்து தமிழர்களாகவே இருந்தார்கள். உண்மையிலேயே மிகவும் அருமையாக இருந்தது. பாருங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை.
सही है, अभी नहीं करो, अभी नहीं करो,
தமிழ் பேசும் உள்ளங்கள், இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். தொடர்ந்தும் இன்னும் ஒரு சில வீடியோக்களை நான் பதிவிட இருக்கின்றேன். நான் சென்ற இடங்கள் சம்பந்தப்பட்ட விடயமாகவே இருக்கும்.
जान बाद में ले लेंगे।
இது வெளியிலே செல்லுகின்ற காட்சி. ஏர்போர்ட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நீங்கள் பார்த்தீர்களே என்று சொல்லி சொன்னால் அந்த இடங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதை இந்த வீடியோவின் மூலமாக நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும்.
हंसवा वाला रखी है ना, जो दिल्ली से लाए, जो दिल्ली से लाए,
மிகவும் அழகாக பாருங்கள்
जो दिल्ली से लाए
இருக்கின்றது.
रखी रहना।
ஒவ்வொரு இடமும் ஏதோ ஒரு விதத்திலே அழகு நிறைந்த இடமாகவே காணப்படுகின்றது.
वो वो हाँ, वो लड़की वो बहुत अच्छा है।
தமிழ் சகோதரர்கள் அன்போடு வரவேற்கின்ற அந்த காட்சிகள் மிகவும் அருமையாக இருந்தது.
चल ठीक है, फिर कर ले काम तुम अपना, क्या करना है करो तुम अपना।
அவருடைய உபசரிப்புகள்
ओके
மிகவும் அருமையாகவே காணப்பட்டது.
ठीक है। वो मेरी क्यूट।
காலை வேளையிலே பாருங்கள் எவ்வாறு காட்சியளிக்கின்றது என்று சொல்லி.
का करत गोली खेलत है।
இதுவும் ஒரு ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயின் செல்வதற்கான ஒரு பாலத்தை அமைத்து கொண்டிருந்தார்கள். மிகவும் அழகாகவும் அருமையாகவும் காணப்படுகின்றது. பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கே புரியும். பாருங்கள், இதுவும் பாலம் அமைப்பதற்காக தூண் எழுப்பியிருக்கிறார்கள். இடங்களை எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்த்து இந்த வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்ப்பதற்கு எவ்வாறு அழகாக இருக்கின்றதா அல்லது எப்படி இருக்கின்றது. இலங்கை தேசம் போன்றுதான் உண்மையிலேயே இடங்கள் காணப்படுகின்றது. அநேக வித்தியாசங்கள் இருந்தாலும் உண்மையிலேயே எங்களுடைய தமிழ்நாடு மிகவும் அழகாகவும் இயற்கையாகவும் காணப்படுகின்றது. நல்ல அழகான கட்டிடங்கள் இருக்கின்றது. நன்றி சகோதரர்களே, மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.